திருக்குறளை எடுக்க வச்சவ கருப்பாகிய கால தொடணும் அதுக்கு தேவர் குலமானு அவ சுருளி மலை தேனு வைகை ஆத்து மீன் அவ தெய்வ ஆட்சிதான்.
அகில இந்திய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எம்எஸ்ஆர் நாச்சியார் மீடியாவின் ஒருங்கிணைப்பாளருமாகிய வேத்தவரின் இனிய மதிய வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்போ இங்கே வந்து மூவேந்தர் மீடியாவில் ஒருத்தர் பேட்டி கொடுத்தார். அவர் பேர் ராஜே ஜெயக்குமார் நினைக்கிறேன். அவர் சொல்லியிருக்காரு, தென் தமிழகத்தில் வன்முறை தூண்டுற பூராமே ஆப்பநாடு மறவர் சங்கம் தான், மறவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருதலை பட்சமாக பேசியிருக்காரு. அவருடைய பேச்சை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இப்போ ராஜே ஜெயக்குமார் சொல்கிறேன், உங்கள் அப்பா ஒருத்தர் அவதூறாக பேசி அவதூறாக பேசிட்டாங்கன்னா நீங்கள் இப்படி தான் அமைதியாக இருப்பீங்களா? ஒரு சில ஆதங்கத்தில் ஒரு சில வார்த்தைகள் விடத்தான் செய்வாங்க, விடத்தான் செய்வார்கள், சரியா? அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பேசக்கூடாது. அப்புறம் என்ன சொல்லியிருக்கீங்க, ஆப்பநாடு மறவர் சங்கம் அங்கே அவங்கெல்லாம் எங்கே தொழில் பண்ணுறாங்கன்னு கேட்டால் சென்னையில் தொழில் பண்ணுறாங்க, பறையர்களையும் வன்னியர்களையும் சார்ந்து தொழில் பண்ணுறாங்க. இது தவறான செயல். இது இப்படி பேசுகிறது வந்து நீங்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்போ நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு ப்ரொ ஒரு காலேஜில் போய் படிக்கிறீங்கன்னா அங்கே ப்ரொஃபஸர் வந்து தேவமராக இருந்தால் இவர் ப்ரொஃபஸராக இருக்கார், நான் அப்போ அவர்கிட்ட படிக்க மாட்டேன், நீங்கள் ஒதுங்கி இருப்பீங்களா? எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ எங்கள் சமுதாயத்தில் ப்ரொஃபஸரு டாக்டர் எல்லாம் இருக்காங்க, சரியா? அவங்கள தேடி நீங்களும் போகிறீங்கல்ல, ம் அவங்கள்ட்ட நீங்கள் கல்வி கற்றுக்குறீங்க, ம் ஒருதலை பட்சம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி ராமநாதபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கப்பா, கலெக்டர் ஆஃபீஸில் சேதுபதிகள் தானமாக கொடுத்தது, எப்பா இது வந்து அவங்க இடம்ப்பா, அவங்க தானமாக கொடுத்தது, நம்ம அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு காரியம் ஆகணும்னா நீங்கள் போகிறீங்கல்ல, ம் அதானே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. முழுக்க முழுக்க ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடியில் வந்து கலவரத்தை தூண்டுற பூராமே மறவர் சமுதாயம் போட்டிருக்கீங்க. ம் நீங்கள் என்ன, நீங்கள் தான் பார்த்துட்டு இருந்தீங்களா உட்காந்து? ம் அப்புறம் என்ன, மாயாண்டி கொலை வழக்கில் ஒரு நல்ல கதை சொல்கிறீங்க, சரியா? எந்த எந்த ஒரு விஷயமே இந்த எல்லாருமே கதைகள் வந்து நிறைய சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயமே உண்மையாக நம்ப முடியாது, ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் நம்ப முடியும். ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் மலர் பேசியிருக்காரு, ஒரு தேசிய தலைவரை ஒரு அவதூறாக பேசியிருக்காரு. ஏன் உங்கள் சமுதாயத்தில் ஏன் கண்டிக்கலை? ஏப்பா உனக்கும் ஒரு சம உன்னோட ஒரு சமூக தலைவருக்கும் ஒரு பிரச்சனை, அவரை நீ பேசப்பா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, இதை ஏன் பெருசுபடுத்துறீங்க? தேசிய தலைவராக அவங்க சமூகம் கும்பிட்ற ஒருத்தர் அவதூறம் ஏன் பேசுறீங்கன்னு நீங்கள் ஏன் கண்டிக்கலை? ம் அன்னைக்கே நீங்கள் கண்டிச்சிங்கன்னா ஆப்பநாடு மறவர்கள் இப்படி ஒரு போராட்டம் பண்ண அவசியம் கிடையாது, அவசியம் கிடையாது. நீங்கள் அன்னைக்கே கண்டிச்சிங்கன்னா நீங்கள் ஏன் யார் ஒரு ஆள் கூட கண்டிக்கலை? ம் அப்போ வன்முறை தூண்டுற பூரா நீங்கள் தான். ம் அதை விட்டுவிட்டு ஒருதலை பட்சமாக ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் கொலை செய்ய தூண்டுது, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்டுக்கு பேட்டி கொடுக்குறீங்க.
அப்புறம் என்ன இன்னொருத்தர் யார்? ஜான் கென்னடியா, பேரு கென்னடியா இருக்கு, கிறிஸ்டினை சேர்ந்தவர் போல. மறவர்கள் தமிழர்களே இல்லைங்கிறாரு. ம் மூன்றாம் தமிழ்ச்சங்கம் நிறுவிய மதுரையில் தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர் யாருன்னா பாண்டித்துரை தேவர். ம் அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் தெரியுமா? கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் சொல்றது, தேவர் வந்து இவங்களா போட்டுக்கிறது. அப்போ நாங்களும் சொல்லவா தேவேந்திர இவங்களா போட்டுக்கிறது, மல்லர் இவங்களா போட்டுக்கிறது அப்படின்னா பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தரை ஒருத்தரை குறை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரியா? இதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ம் இங்கே யாரும் யாரையும் குறை சொல்லாதீங்க, அவங்க அவங்க கரெக்டாக இருந்துக்கோங்க. சரியா? ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தையில் ஒரு விஷயம் மட்டும் நான் பாராட்டுறேன். இந்த சமூக தலைவர்கள் அனைவரும் இரு சமூகத்தையும் நல்லிணக்கத்தோடு ஒன்று ஒன்று ஒன்றாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். மற்றபடி நீங்கள் வந்து தென் தமிழகத்தில் கொலை செய்ய தூண்டுவது ஆப்பநாட்டு மறவர் சங்கம் தான் என்று நீங்கள் ஒருதலை பட்சமாக கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மற்றபடி நீங்கள் இப்போ கீரந்தை வீரபெருமாள் ஐயா அவர் வந்து ஆப்பநாடு படத்தை பத்து கோடி ஒதுக்குறார் அப்படின்னு ஒரு ஆதரவு சொல்கிறாருன்னா அவங்க உங்கள் ச அவங்க சமூகத்து தலைவரை வந்து நீங்கள் அவதூறாக பேசுனா ஒரு கோவத்தில் ஆத்திரத்தில் ஏதாவது சொல்ல தான் செய்வாங்க, ஒரு வார்த்தை விடத்தான் செய்வாங்க. உடனே அதை பிடிச்சி அது ஒரு பெரிய விஷயமா பிடிச்சிக்கிட்டு ம் பிரச்சனைகள் ரெண்டு சமூகத்தில் உள்ள சூழ்நிலையின் காரணமாக ரெண்டு பக்கமும் நடக்குது. ம் இதனால் மறவர் சமூகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது. ம் இப்போ வேலுநாச்சியாரெல்லாம் இருந்தாங்கன்னா, அந்த அம்மா இருந்தாங்கன்னா ம எங்கள் சமுதாயம் எங்கள் மறவருக்காக மட்டும்தான், அவங்க மறவருக்காக மட்டும்தான் போராடினாங்களா? ஆ இல்லை பூலித்தேவர் இருந்தாலும் அவங்க என்ன எங்கள் ஜாதிக்காண்டியாக போராடுறோம்பா அப்படின்னு அவங்க ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காகவும் தமிழர்களுக்காகவும் சேர்ந்து பிரிட்டிஷ்காரங்களோட எதிர்த்து போராட்டி உயிரை உயிரை விட்டவங்க அவங்கெல்லாம். ம் அப்புறம் என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் இந்த பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கணும். ஆமாம், ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை தான் சொல்லுவாங்க. ம் வேலுநாச்சியார் ஆண்ட பரம்பரை தானே, ராமநாத சேதுபதி ஆண்ட பரம்பரை தானே, மாவீரன் பூலித்தேவன் பூலித்தேவன் அவர்கள் ஆண்ட பரம்பரை தானே. அவங்க ஆண்ட பரம்பரை வம்சத்தை சேர்ந்தவங்க ஆண்ட பரம்பரை தான் சொல்லுவாங்க, அது தப்பே கிடையாது. ம் இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு உரிமை கிடையாது. அகில இந்திய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நாச்சியார் மீடியாவின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம் ராஜ ஜெயக்குமார் அவர்களை. கொலை செய்ய தூண்டுவது ஆப்பநாட்டு மறவர் சங்கம் தான் என ஒருதலை பட்சமாக கூறியிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். நன்றி, வணக்கம்.